என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, ஒரு மனுஷனுக்கு யோகம் வரலாம், இவ்வளோ யோகம் வரக்கூடாது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சூப்பர் சூப்பர்னா சூப்பரோ சூப்பர். நான் ஏன் சும்மா இருக்கணும்? இந்த கேள்வி உங்க மனசை அலையாம பார்த்துக்கங்க. டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயங்கள் எல்லாத்துலேருந்தும் வெளிவாங்க. சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால குழந்தை கொடுக்க போறார். லவ்னா லவ், அப்படி ஒரு லவ். சொந்தக்காரங்களை வச்சு ஒரு ஃபங்க்ஷனும் பண்ண முடியாது. உங்களுக்கு நல்லது நினைக்கிறவர்களை மட்டும் உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. உங்க பொழப்பை மட்டும் பாருங்க. நம் சார் ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா வரும்பொழுது உங்களுக்கு எது தெரிஞ்ச வேலையோ அதை செய்யுங்க. மாபெரும் வெற்றிகளை பெறுவீர்கள். ஹாப்பியா இருக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த aanmeegaglitz நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகுந்த என் கைகூப்புகள், வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த நான்கு நாட்கள், ஏப்ரல் பத்துல இருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, ஒரு மனுஷனுக்கு யோகம் வரலாம், இவ்வளோ யோகம் வரக்கூடாது. ஐந்தாம் வீட்டிலே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அடே அப்பா அப்பா குருஜி, இந்த வாய்ஸ் கேட்டு எத்தனை நாள் ஆச்சு? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் யோகஸ்தானத்தில் வந்துட்டார். இனி என்ன சார் கவலை? சுக்கிர பகவான் ஏழு கூடிய உச்சம் பெறுகிறார், ராகுவோட சேர்ந்து புதன் இருக்கிறார். அடடா அடடா அடடா, சூப்பர் சூப்பர்னா சூப்பரோ சூப்பர். ஏழாம் வீட்டிலே guru இருக்கிறார். ஆர்த்தர் பிரணர் சொல்றாங்கல்ல, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. பாரதியார் பண்ணார், ஒளிபடைத்த கண்ணினாய். இன்றைய இளைஞர்கள்ட்ட நான் டெய்லி ஐம்பது நூறு பேர்ட்ட பேசுறேன் சார். இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வேலைக்கு போறதே விரும்புறது இல்லை. எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்மளே ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம் சார், நம்மளால ஜெயிக்க முடியும், வாருங்கள். இதுதான் மாற்றம். இந்த மாற்றத்தான் அந்த இளைய தலைமுறை இன்னைக்கு தேவை. நம்ம இந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை தான் நமக்கு இன்னைக்கு தேவை. நானே ஏன் விவசாயம் பண்ணக்கூடாது? நானே ஏன் வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணுங்க, நல்லபடியாக யோசிங்க. நான் ஏன் உணவுப் பொருள் கடை போடக்கூடாது? நான் ஏன் கேன்டீன் ஆரம்பிக்கக்கூடாது? சும்மா இருக்கிற நேரம் நான் ஏன் வந்து வண்டி ஓட்டக்கூடாது? சும்மா இருக்கிற நேரம் நான் ஏன் வந்து கே கேமரா வாங்கி விற்கக்கூடாது? நான் ஏன் நான் ஏன் நான் ஏன் நான் ஏன் சும்மா இருக்கணும்? இந்த கேள்வி உங்கள் மனசை அலையாமல் பார்த்துக்கங்க.
டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள் எல்லாத்துலேருந்தும் வெளிவாங்க. மனதை மயக்கும் விஷயங்கள் எல்லாத்துலேருந்தும் வெளிவாங்க. அதனால் ஐந்தாம் வீட்டிலே உங்களுக்கு யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தை கொடுக்க போறார். ஏழாம் வீட்டில் guru இருக்கிறதுனால உங்களுடைய திருமண வைபோ, காதல் வைபோகமே, இந்த ஒரு மாதமும் காதல் வைபோகம். ஏழு கூடிய சுக்கிரன் உச்சம். லவ்னா லவ், அப்படி ஒரு லவ். ஸோ இளைஞர்களை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்களே சார், ஆ ஆர்த்தரப்ரனர் சார். ஒரு விஷயத்துல இறங்குறது ரொம்ப ஈஸி, நல்லா புரிஞ்சுக்கிங்க. வாட்ஸ்அப் குரூப் நீங்கள் எல்லாரும் ஆரம்பிச்சு வச்சிருப்பீங்க. வாட்ஸ்அப் குரூப் நண்பர்கள், வாட்ஸ்அப் குரூப் சொந்தக்காரங்க, வாட்ஸ்அப் குரூப்லாம் கூட வச்சிருப்பீங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி எனக்கும் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப அழகா போகுது. என்ன காரணம் சொல்லுங்க? ஏன்னா அவர் எனக்கு சொந்தக்காரர் இல்லை. சொந்தக்காரங்களை வச்சு ஒரு ஃபங்க்ஷனும் பண்ண முடியாது. ஏன் பத்திரிக்கை வரல, ஏன் என் பேரை போடல, நீ வரக்கூடாதுன்னு போடல, அப்படி வாண்டடா வந்து சண்டை போட்டு ஏன்னு கேட்டு போவான். உங்களுக்கு நல்லது நினைக்கிறவர்களை மட்டும் உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. உங்க பொழப்பை மட்டும் பாருங்க. நமக்கு ஏதாவது ஆபத்துனா நல்ல நண்பர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பான், அவ்வளவுதான். அதே பெரிய விஷயம் சார். இன்னைக்கு அதே கிடைக்க மாட்டேங்குது. உங்க மனைவி, உங்க குழந்தை, உங்க அப்பா அம்மா, இதெல்லாம் தான் உண்மையான உறவு. நான் sir, don't waste your energy to the useless peoples. Useless பீப்புள்ஸை ஃபஸ்ட்டே அனுப்பிவிடுங்க. Useless peoples are always useless useless peoples. இவங்களை இதனால உங்களுக்கு ஒர்க்கு டைரக்ஷன் தப்பான டைரக்ஷன் கொடுக்கும்போது உங்க உங்க மண்டை நம்ம கரெக்டாக போகிறோம்னு நினச்சி தப்பாக போகும். புரியுதா உங்களுக்கு? ஐந்தாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது என்னென்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகம் வரும். அதுக்காக சொல்ல வரேன். சுக்கிரன் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். நம்ம ஏன் ஸ்டுடியோ ஆரம்பிக்கக்கூடாது? உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது விளம்பரம் பண்ண எடுத்திருக்கீங்களா? தெரியாது. ஃபோர் டினா என்னன்னு தெரியுமா? தெரியாது. ஹெச்டினா தெரியாது. அப்புறம் நீ ஏன் ஏன் ஸ்டுடியோ வைக்கணும்னு ஆசைப்படுற? இல்லை, அவர் சொன்னார், அவன் சொல்லுவான், அவன் வேலை விட்டு போயிடுவான். பத்து லட்ச ரூபாய் கேமரா வாங்கிட்டு சும்மா தான் உட்காந்துருக்கணும். சார் ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா வரும்பொழுது உங்களுக்கு எது தெரிஞ்ச வேலையோ அதை செய்யுங்க. என்னோட பர்சனல் அட்வைஸாக எடுத்துக்கங்க. எனக்கு என்ன சார் தெரியும் சார்? நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் சார். நான் ஹுண்டாயில் பிஇ மெக்கானிக்கல் ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். But I am not a good engineer. இன்னைக்கு வரைக்கும் என் தம்பிகளை கேளுங்க, ஒரு ஆணி எடுத்து சுற்றி அடிக்க அடிக்க தெரியாது. அப்படி ஒரு பேட் இன்ஜினியர். அப்போது எனக்கு நல்லா வர்றது என்ன? எனக்கு நல்லா வர்றது பேசுறது. என் ஸ்கில்லை டெவலப் பண்ண நான் வரேன், அவ்வளோதான். இதில் என்ன வைக்கும் சார்? உலகத்தில் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. எதை வச்சு வேலை செஞ்சாலும் நம்ம வேலை செய்யணும். ஐந்தாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எனக்கு இதுதான் நல்லா வருது, நான் எங்கே சுற்றி பார்த்தாலும் எனக்கு மார்க்கெட்டிங் தான் வருது, பண்ணுங்க. ஃபார்மா மார்க்கெட்டிங் வரல, வேற மார்க்கெட்டிங் பண்ணுங்க. ஸோ அப்போ ஐந்தாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது மாபெரும் வெற்றிகளை பெறுவீர்கள். ஜா ஹாப்பியாக இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. உங்களுக்கு என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா ஐந்தாம் வீடு குழந்தைகள் விஷயத்துல நிறைய டென்ஷன்ஸ் வரும். குழந்தைகள் உங்களை பாடாப்படுத்துவாங்க.
ஒரு பக்கம் உங்கள் தாத்தா சொல்லுவார் ஹிந்தி கிளாஸில் சேர்த்துக்கலாம் பார், ஒரு பக்கம் உங்கள் அப்பா சொல்லுவார் கராத்தே கிளாஸில் சேர்த்தும்பார். ஏ என்னை விடுங்கடா, அந்த குழந்தை நினைக்கும், ஏய் எனக்கு கிடைக்கிறதே ரெண்டு மணி நேரம், அதுலேயே அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஜெர்மன் கற்றுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அரை மணி நேரம் ஒரு ஒரு டியூஷன், டான்ஸ் கிளாஸ், ஆமாம் டான்ஸ் கிளாஸ் படிச்சுட்டு சயின்ஸ் கிளாஸ். நீ அவர் சயின்டிஸ்டாக போகிறாரா டான்ஸராக போகிறாரா? இல்லை எல்லாரும் சேர்த்துனாங்க அதனால் நானும் சேர்த்துனேன். ஒரு டார்கெட் வைங்க சார். நமக்கு டார்கெட்டே நமக்கு என்னன்னு தெரியாமல் தான் சுற்றிட்டு இருக்கோம். இல்லை குழந்தைங்க டார்கெட்டுக்கு போயிட்டீங்க. குழந்தைங்க அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்களே சொல்லுவாங்க, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசில் சொல்லுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம். அது வரைக்கும் மைண்டு ஃப்ரீயாக வைங்க. முதல்ல நம்ம சம்பாதிப்போம், அந்த வேலையை பார்ப்போம். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் மாபெரும் வெற்றியை பெறப்போகிறீர்கள். இப்பயும் எப்பயும் சொல்றது ஒன்று தான், விருச்சிக ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், இவர்கள்லாம் குருவை பாக்கெட்டில் போட்டு திரியிறவங்க. குரு இவங்க கூடயே இருப்பார். ரெண்டு அஞ்சு கூடையவன் மேஷராசிக்கு குரு, பன்னிரெண்டு கூடியவன் ஒன்பது கூடிய பாக்யாதிபதி. கும்பராசிக்கு ரெண்டு கூடியவர், கடகராசிக்கு பாக்யாதிபதி ஒன்பது கூடியவர். இவங்க கூடவே இருக்கிற ஆட்கள். இவங்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். யார் ஒருவருக்கு குரு பக்கத்திலே இருக்காரோ சகல வளங்களும் கிடைக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு வீழ்ச்சி என்பதே இல்லைன்னா குரு தான் ரெண்டு கூடியவர். குருவே வச்சு குருவே இருக்கார், என்ன கவலை? அடிக்கடி சித்தர் பீடத்துக்கு போயிட்டு வாங்க, ஜீவசமாதிகள் பார்த்துட்டு வாங்க. வியாழக்கிழமையான தட்சிணாமூர்த்தி வழிபடுங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே போலவே மாபெரும் sani peyarchi யாகம் மார்ச் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களை நம்பி தான் நடத்துகிறோம். எல்லாரும் நங்கநல்லூர் வந்து இந்த விழாவை சிறப்பித்து தரணும். பெரும் திரளாக வாருங்கள், உங்களுடைய வருகையை வேண்டுகிறோம். டீட்டெயில்ஸ் கேட்டு பெறுங்க, கேட்டால் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.